11 ஆச்சு. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே பொன்னார் மேனியனே. இந்த தேவாரத்தை நீங்கள் எல்லா பூஜைகளும் முடிச்சாச்சுனாலும் ஒரு தேவாரம் சொல்லணும். தேவாரம் சொன்னாதான் அந்த பூஜைக்கு பலன் கூடுதல். ஒன்றையும் காணும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை நீங்கள் 6 முறை சொன்னால் உங்களுக்கு நீங்கள் என்ன காரியம் நினச்சி வேண்டுதுங்களோ அந்த காரியம் நடக்கும். கிருபானந்தவாரி சுவாமிகள் தன்னுடைய ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் முடிவில் இந்த பாடலை தான் பாடுவாங்க. அது அவ்வளோ வேகமாக பாடுவாங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை நீங்கள் இப்போ நான் கேட்டதிலே உங்களுக்கு பாதி சொன்னதிலே உங்களுக்கு பாதி மனசில் ஆயிருக்கும்.
அதே போல் சிவ சிவன்னு நீங்கள் சொல்லணுமா? சிலர் சொல்கிறாங்க, நான் படுக்க போயில கெட்ட கனவாக வருதுமா, என்ன செய்யணும்? இந்த சிவ சிவ பாடல் சொன்னாலே போதும். சிவ சிவ என்கிற தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவருமாவர், சிவ சிவ என்றிட சிவகதிதானே. இதை நீங்கள் 9 முறை பாடினா 108 முறை சிவ சிவ சொன்ன புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி திருப்பாவை வேதத்தையே அந்த 30 பாடலில் ஆண்டாளம்மா சொல்லியிருக்கா. அதில் இந்த ஓங்கி உலகளந்த சொன்னீங்கன்னா வீட்டில் சகல சுபிட்சமும் வரும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னல் லுடும் கயலும் கலப்ப பூங்குவளை போதீர் பொறிவண்டே கண்படுப்ப தேங்காதே போக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நீரைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இந்த துதியை நீங்கள் தினமும் சொல்லி வந்தால் வீட்டில் பண தட்டுப்பாடே இருக்காது. கூகுளில் போட்டு அந்த பாடலை சேவ் பண்ணி வச்சு தினமும் விளக்கு முன்னால் சொல்லுங்க.